வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது siragadikkaaasai தான். மொத்தம் மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பற்றி வீட்டில் சொன்னதுனால ரோஹிணி வந்து அவங்க ரெண்டு பேர் மேலே சம கோவத்தில் இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியை வந்து நம்பாமல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே டைமில் வந்து பாட்டி வந்து அந்த மாதிரிலாம் இனிமேல் யாரும் வந்து ரோஹிணி எதுவும் சொல்லக்கூடாது, ரோஹிணி தான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டால அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கும் வந்து ரோஹிணி மேலே கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, இன்னமும் வந்து அவங்க ஏதோ பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சுத்தமாக ரோஹிணி வந்து வெறுத்துட்டாரு. நீ இனிமேல் பேசாத என்கிட்ட, நீ பேசுனேன்னா நான் இனிமேல் இந்த ரூம்குள்ளே வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு சம கோவத்தில் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட மாமியார் விஜயா வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் உனக்கு ரூம்லாம் கிடையாது, தனியாலாம் ரூம்லாம் கிடையாது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து மனோஜ் வந்து அம்மா என்னம்மா நான் எங்கே நான் எங்கே படுப்பேன், நீ பேசாதடா என்கிட்ட, நீயும் பேசாத, நீ அவ கூட சேர்ந்துட்டு என்னை ஏமாத்திட்டால நீனு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப கோவமாயிடுறாங்க. மனோஜ் அப்படியே சைலண்டாக நிற்கிறாங்க. உடனே முத்துவும் மீனாவும் வந்து ஆல்ரெடி ஹாலில் நாங்கள் இருக்கோம், அவங்களும் ரூமில் இருக்கக்கூடாதுன்னா அப்போ அவங்க எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து விஜயா எல்லாம் உன்னால தான் வந்து உன்னோட பேராசனால தான் வந்து இப்போ இதெல்லாம் நடந்துச்சு, இப்போ திரும்பவும் நீ என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னோடனே உடனே விஜயா வந்து பாட்டிக்கிட்ட அத்தை நீங்கள் தான் வந்து எனக்கு மாமியார், ஆனால் அவளுக்கு நான் தான் மாமியார், நீங்கள் என் முடிவில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க.
ரவியும் ஸ்ருதியும் வந்துடுறாங்க. வந்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, இல்லை இன்னமும் வந்து பார்லர் அம்மா வந்து ஏதோ மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
உடனே வந்து முத்துவோட அப்பா வந்து என்ன விஜய் எப்படிலாம் பேசுகிற அம்மா முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்க, அவளால் நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கோவப்படுறாங்க விஜயா வந்து.
முத்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறத வந்து மனோஜ் வந்து கேட்டுடுறாங்க படிக்கட்டு கிட்ட நின்றுட்டு. அப்புறமா திரும்பவும் வந்து ரோஹிணி கிட்ட போயிட்டு நீ ஏதாவது மறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து மனோஜ் கிட்ட வந்து எப்படியாவது பேசி மனோஜை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணுறாங்க.
நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆனால் மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீ தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத ரோஹிணி, நீ பேசினா இந்த ரூமை விட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.